ஒரு பெரிய காடு. அதில் ரொம்ப ஒற்றுமையாக இருந்த அணில் குடும்பம் ஒன்று வாழ்ந்துட்டு வந்துச்சு. அப்பா அணில், அம்மா அணில், குட்டி அணில் மூணு பேரும் சந்தோஷமாக இருந்தாங்க. ஒரு நாள் காட்டில் பெரிய மழை பெஞ்சு வெள்ளம் வந்துருந்துச்சு. அவங்க இருந்த மரத்தில் தண்ணி ஏறிக்கிட்டே இருந்துச்சு. அப்பா அணிலும் அம்மா அணிலும் ரொம்ப பயந்துட்டாங்க. குட்டி அணிலுக்கு நீச்சல் தெரியாது. அப்போ அப்பா அணில் ஒரு யோசனை பண்ணாரு. நம்ம மூணு பேரும் ஒன்றா சேர்ந்து ஒரு பெரிய இலையை கடிச்சு எடுத்துட்டு போவோம். அதில் குட்டி அணிலை வச்சு தண்ணியில் தள்ளிட்டு போவோம்னு சொன்னார். அம்மாவும் குட்டி அணிலும் சரின்னு சொன்னாங்க. மூன்று பேரும் சேர்ந்து ஒரு இலையை கடிச்சு எடுத்துட்டு வந்தாங்க. அப்பா அணிலும் அம்மா அணிலும் அந்த இலையை ரெண்டு பக்கமும் பிடிச்சிக்கிட்டாங்க. குட்டி அணிலை அதுக்குள்ள பத்திரமா உட்கார வச்சாங்க. மெதுவா அந்த இலையை தண்ணியில் தள்ளிட்டு போனாங்க. ரொம்ப தூரம் நீந்தி போய் ஒரு மேடான இடத்துக்கு வந்து சேர்ந்தாங்க. வெள்ளம் வடிஞ்சதும் மறுபடியும் அவங்க சந்தோஷமா பழையபடி வாழ ஆரம்பிச்சாங்க.